ஐரன் மேன் வாங்க வாங்க.
மாமா ஜோஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லு டாடி.
ஹாய் ஜோஸ், சாப்பிட்டியா? எப்படி இருக்க?
நல்லா நல்லா இருக்காங்க.
ஓகே, லைக் போடுங்க சாமி. பாலகுமார்
டாடி சாமி நீ ஸ்டார்ட் பண், நீ சாமின்னு போட்டின்னு சொன்னீன்னு வச்சுக்க டாடி, அப்புறம் நான் பாட்டு பாடுவேன் சாமி அந்த பாட்டு.
அவர் தான் சொல்லியிருக்காரு லைக் போடுங்க. ம், அதெல்லாம் பாட முடியாது.
அப்போ கம்முன்னு நீ ஞாபகப்படுத்தாத, எனக்கு வார்த்தைங்க ஞாபகப்படுத்த எனக்கு பாட்டு வருமா வராதா?
நீயே ஒரு பாடகி, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ம். மாமா சிங்கப்பூர். ஆமாம் மாமா சிங்கப்பூர். முருகன் ஹாய். ஹாய் வாங்க. குட் பர்சன் உங்கள் பேரே சொல்ல மாட்டீங்க. ஹாய்.
அவர் பேரு
ஹலோ முருகேஷ்.
அவர் பேரு கோட்டசாமி. ஒரு good person.
அப்படியா? UV okay okay.
நேம சொல்றீங்களா இல்லையா?
மாமா வந்து காமெடியாக பேசுகிறாரா? உங்களுக்கு ஒரு சாங் டெடிகேட். ஊரில் போச்சு பார்த்துட்டாடி.
என்ன?
வெளியூர் இருக்காங்கல்ல, எனக்கு டெடிகேட் பண்ணுறாரா சாங், அதை படி நீ.
ம்,
ஹாய்.
எங்க எங்க டெடிகேட் பண்ணி வச்சிருக்காரு?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சா?
பாடவே பாடாத, ஒரு பாட்டு கூட ஒரு லைன் கூட எடுத்து விட்றாரு.
நான் thank you so much daddy. ரெண்டாவது லைக் வந்து ஜோஷ் போட்டாராம். ஐரோப்பா பிரதர் சாப்பிட்டீங்களா? பேர் சொல்லுங்க. எனக்கு லைக் போடவே இல்லை நீங்கள் இன்னும்.
ஐரோப்பாவிலேருந்து ஐரன் மேன் சீக்கிரம்.
போயிட்டாருன்னு நினைக்கிறேன். My name is நல்ல மனிதன். இது போதாதா கேட்டே டாடி.
நல்ல மனிதன் எல்லாம் கிடையாது, நீங்க கெட்ட மனிதன்.
என்ன என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. உங்களுக்கு கேட்டால் ஒன்று சொல்கிறது. சங்கலி புங்கலி பாட்டு பாடணுமா? அப்போ ஒரு நூறு லைக் வரட்டும், நான் பாட்டு பாடுறேன்.
ஆமாங்க,
நூறு லைக் வந்தால் நான் பாட்டு போடுறேன் பாடுறேன். Thank you Siva, thank you.
நூறு லைக் வந்ததுன்னா உடனே பாட்டு.
மாமாலக்கா என்னது?
அங்க பாரு, ஏதோ பாட்டில் தொங்குதுன்னு நினைக்கிறேன்.
அதான் ஜோஷ் போட்டிருக்கா, அதான் என்னன்னு தெரில,
என்ன ஜோஸ், என்ன கதை வந்து?
அதான் தெரில. கிண்டலை பத்தியா? குசும்பு பத்தியா? நக்கல்ஸா? ம் நக்கல்ஸா?
நே நேக்கல்
நேக்கிலா? நம்மக்கிட்டேவா?
நூக்கல்.
என்ன நான் சொல்கிற மாதிரி தான். ஏ டேடிமா.
முகத்தை காமிக்க மாட்டாங்கங்க, அவங்க போயிட்டாங்க. ஜோஷ் பிரதர் அவங்க போயிட்டாங்க, அப்புறமா வருவாங்க. மாமாக்கு பர்த்டேக்கா? வீடு கட்டி கையில் தூக்கிட்டு வந்து கொடுக்கலான்னு இருக்கேன் நான். அவங்க ஒரு பேலஸ் எனக்கு கொடுப்பாங்க, நான் ஒரு பேலஸ் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். வேற என்ன வேணும் டாடிமா? I think எனக்கு ரொம்ப பசி தான் வந்துருச்சு. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வந்தாச்சு விஜய், நீங்கள் சாப்பிட்டாச்சா? லைக்கு போடலை பாருங்க, அஞ்சாவது லைக் இன்னும் வரல, போடுங்க லைக்கு. நல்லா இருக்கேன் பாண்டியராஜன், நீங்கள் எப்படி இருக்கீங்கப்பா? லைக்கு போடுங்க, பத்தாவது லைக்கு போடுங்க. சுசி ஹாய், பப்பி ஹாய். குளிச்சாங்க நாலு பேரும், ரொம்ப டயர்டாங்கங்க. மூளைக்கு ஒருத்தர் படுத்திருக்காங்க. பயம், நான் தண்ணி பிடிச்சி.